நீங்கள் அநேகர் இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா பாவத்தை மேற்கொள்ள முடியல பாவத்தில் விழுந்து போயிடுறாங்க எல்லாரையும் பாவம் பின்தொடரும் பிரியமானவர்களே எல்லாருக்குமே சோதனை வரும் சோதனை வராத மக்களே கிடையாது சோதனை பிசாசு கொண்டு வருவான் சோதனையில் நிற்கிறாங்களா இல்லையா இந்த பாவத்தில் விழுந்து போயிடுறாங்களா இல்லையா பாவம் செய்தா இல்லையா என்று சொல்லி அநேக காரியங்களை பிசாசு கொண்டு வருகிறவனாக இந்த நாட்களிலே காணப்படுகிறான் யோசிப்புக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது யோசிப்பு ஒரு வாலிபன் அழகாய் சிவந்த மேனி உள்ள ஒரு வாலிபன் அவன் களவாய் கொண்டு வரப்பட்டவன் அவன் ஒரு எபிரேயர் அவனை கொண்டு வந்து விற்று போடுகிறார்கள் போத்திபாவனுடைய மனைவி அவனோடு கூட சரசம் பண்றா ஆனால் யோசேப்பினுடைய மனதில் இருந்தது இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி இவ்வளவு பெரிய பாவத்தையா நான் செய்ய முடியும் நான் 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 பிள்ளையாச்சே ஊழியக்காரனாச்சே எப்படி செய்வேன் சோதனை வரும் இச்சையில விழக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நேரிடும் இச்சையான காரியங்களை பிசாசு கொண்டு வருவான் விழுகிற மாதிரி இருக்கும் அவனே மேற்கொள்ளணும் அப்பா அம்மா இல்லை அவனுக்கு உடன் பிறந்தவர்கள் யாருமே இல்லை தனிமையாக விடப்பட்டிருக்கிறார் சோதனை அவனை கடந்து வருகிறது எஜமானுடைய மனைவிதான் பாவம் செய்திருந்தால் யாருக்குமே தெரிந்திருக்காது இவனே போய் சொல்லி இருந்தால் ஒழிய அவள் போய் யாரிடத்திலும் சொல்லி இருக்க மாட்டா அப்படியே இவன் போய் சொல்லி இருந்தாலும் எஜமானுடைய மனைவியாக இருக்கிறதுனால யாரும் நம்பி இருக்க மாட்டாங்க போத்திபாவனுடைய மனைவி தொந்தரவு செய்யறா ஆனாலையும் தனிமையாக விடப்பட்டிருக்கிற சூழ்நிலையிலே செய்திருக்க வேண்டுமானால் செய்திருக்கலாம் திருமணம் ஆனவர்கள் கூட தவறு செய்கிறார்கள் வாலிப பிள்ளைகளும் தவறி விழுகிறார்கள் உலகத்தில் உள்ள அன்புக்கு தங்களை விற்று போடுகிறார்கள் அன்புக்கு தங்களை விற்று போடுகிறார்கள் அதற்கு தான் எப்பொழுதுமே பிரசங்கத்துக்கு அழைக்கும் பொழுது நான் இப்படிப்பட்ட காரியத்தை சொல்வது வழக்கம் வாலிப தங்கச்சி வாலிப தம்பி உன்னுடைய அன்பை மற்றவர்களுக்கு விற்று போடாதே மாயமான அன்புக்கு உன்னை விற்று போடாத ஏமாத்துகிற அன்புக்கு நீ விற்று போடாத பரிசுத்த குளிச்சலாக்குகிற ஒரு அன்புக்கு உன்னை விற்று போடாத தீட்டுப்படுத்துகிற காரியங்களை விட்டு விலகி ஓடு யோசிப்பு அறிக்கை பண்ணுகிறான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி அநேக ரகசிய பாவங்களிலே ஈடுபடுகிறார்கள் ஈடுபட்டு அநேக உபத்திரவங்களின் வழியாகவும் கண்ணீரின் வழியாகவும் வேதனைகளின் வழியாகவும் அவமானங்களின் வழியாகவும் கடந்து செல்கிறார்கள் ஊழியக்காரர்கள் கூட